திருத்தணி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 70 வயது ஆதரவற்ற முதியவரின் உடல் மோசமடைந்ததை அடுத்து அவரை மருத்துவமனை ஊழியர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதாக புகார் எழுந்துள்ளது. வெறுந்தரையில் முதியவரை போட்டுவிட்டுச் சென்ற ஊழியர்கள் மீது தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே ஜக்கேரி பகுதியில் துடைப்பங்குச்சிகளை அறுவடை செய்து கொண்டிருந்த மூதாட்டி யானை தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். தகவலறிந்து அங்கு சென்ற வனத்துறையினரும் காவல்துறையினரும் மூதாட்டியின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியான சைனகுண்டாவில் காவல்துறையினர் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆந்திராவிலிருந்து இறைச்சிக்காக மாடுகளை ஏற்றி வந்த சுமையுந்துகளை காவல்துறையினர் திருப்பி அனுப்பினர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பேரூராட்சியில் கடந்த ஒரு மாதமாக காவிரி குடிநீர் வரவில்லை என கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் காலி குடங்களுடன் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பேரூராட்சி அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 100 விழுக்காடு வாக்குப்பதிவின் அவசியத்தை விளக்கி மாணவர்கள் மனித சங்கிலி அமைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். விரல் கறை நல்லது என அவர்கள் ஓங்கி ஒலித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு முகத்துவார பகுதியில் சீறி வந்த அலையில் சிக்கி படகு ஒன்று நிலை தடுமாறி கவிழ்ந்தது. இதில் மோகன் என்ற மீனவர் உயிரிழந்தார். மாயமான செல்வம் என்ற மீனவரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு தூத்துக்குடி சாலை ஓரங்களில் பனை ஓலை மற்றும் பருத்திமார் குச்சிகளை வணிகர்கள் விற்பனைக்காக வைத்துள்ளனர். விழா நெருக்கத்தில் விற்பனை சூடுபிடிக்கும் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் காத்திருக்கின்றனர்.